ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவருளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவருளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ethunayum பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவருளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட.